أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله. بسم الله الرحمن الرحيم. இப்ப நம்ம பார்க்கக்கூடியது சூரா நஜ்ம் 53வது அத்தியாயம். நஜ்ம்னா விண்மீன்கள், நட்சத்திரம். மக்காவில் இறக்கப்பட்டது. இதுல 62 வசனங்கள் இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் இந்த நட்சத்திரம் எப்படி உருவாகுது, இந்த இடத்துல அதோடைய பயன்பாடு என்ன, அதை பத்தி என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்கிற விஞ்ஞான உண்மை, சுப்ஹானல்லாஹ், கேலக்சிபத்தியும் எக்கச்சக்கமான விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. சோ இத பார்த்தா என்ன இது, இறைவனுடைய வேதத்துல இது வந்து வணக்கம் இபாதத் சம்பந்தப்பட்டதா இல்லையே, நம்ம என்ன ஒரு ஆய்வு கூடத்துல இருக்கிறோமோ அப்படிங்கிற அளவுக்கு, என்னடா விஞ்ஞானம் சம்பந்தப்பா எப்ப கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்டது நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இது பக்கம் போனா மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு கேலக்சியும் எப்படியெல்லாம் இருக்கு, அதனுடைய குடும்பம் எங்க இருக்கு, அது எவ்வளவு கிலோமீட்டர்ல இருக்கு, அது எவ்வளவு வேகத்துல சுத்திக்கிட்டு இருக்கு, இப்படிலாம் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா நம்ம தர்ஜுமாவா இருக்கிறதுனால நான் இதெல்லாம் அப்படியே பண்ணிட்டு டைரக்டா இதுல இந்த சூறாவுல என்னென்ன விஷயம் இருக்குங்கிறத மட்டும் சொல்றேன். இதுக்கு ஒரு சந்தர்ப்பம் எடுத்து இதை நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். யார்கிட்டெல்லாம் இப்னு கசீர் இருக்குதோ அவங்க போய் இதை எடுத்து ஒரு தடவை சும்மா படிச்சுட்டு கூகுள்ல போய் ஒரு சர்ச் பண்ணுங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரி வாங்க, இந்த சூறாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட தகவல்லாம் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்துரைக்க வந்த சொந்த கருத்தை அவங்க எதையுமே சொல்லல, இறைவனுடைய அறிவிப்பு வகையத்தான் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற செய்தி. வானவர்கள் அந்த அறிவிப்பை கொண்டு வந்தாங்க. லாத், உஸ்ஸா, மனாத் ஆகிய உங்கள் கற்பனையில் உதித்த கடவுள்களின் பெயர்கள் இது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர்களோ வானவர்களுக்கு உரிய பெயர்களோ கிடையாது. வானவர்களுக்கு பெண்பால் பெயர் சூட்டுவோர் கற்பனையில தான் இருக்கிறாங்க. இந்த செய்தி இதுல இருக்கு. பெரும் பாவங்களையும் ஈனச் செயல்களையும் தவிர்ப்பவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அடுத்து, ஒருவர் சுமையை மற்றவர் சுமக்க மாட்டாரு. எல்லா சுமையும் நமக்கு நம்ம பாவங்களையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு மன்னிப்பு கொடுப்பாருன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அது கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், முயற்சித்ததுதான் மனிதனுக்கு கிடைக்கும், வேற இல்லை இல்லையா? இது உலகத்திலேயே நம்ம பார்க்கிறோம். அடுத்து சிரிக்க வைக்கிறவனும் அழுக வைக்கிறவனும் அல்லாஹ் தான். உயிர் கொடுக்கவனும் உயிரை எடுக்கக்கூடியவனும் அல்லாஹ் தான். அல்லாஹ்வுக்கே சிரம் பணிந்து வழிபாடு செய்யுங்க இப்படிங்கிற கட்டளையோடு இந்த சூறா ஆரம்பிக்குது. வாங்க உள்ள போய் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சாரா.
بسم பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தாரகைகளின் மீது ஆணையாக, அவை மறையும் போது உங்களின் தோழர் வழி தவறி போகவும் இல்லை, நெறி பிளந்து செல்லவும் இல்லை. மேலும் அவர் தம் மன இச்சையின்படி இல்லை. இது அவர் மீது இறக்கி அருளப்பட்ட வஹியே ஆகும். மாபெரும் நுண்ணறிவாளரும் அதிக வலிமை வாய்ந்தவருமான ஒருவர் இதனை அவருக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். அவர் எதிரே வந்து நின்றார். உயர்ந்த வானத்தின் கீழ் விளிம்பில் இருந்தபோது பிறகு இன்னும் நெருங்கி வந்து அந்தரத்தில் நின்றார். எந்த அளவுக்கெனில் 2 வில்லுக்கு சமமான அல்லது அதைவிட குறைவான இடைவெளியே இருந்தது. அப்போது அவர் அல்லாஹ்வின் அடியாருக்கு அறிவிக்க வேண்டிய வஹியை அறிவித்தார்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி அதை யாரு கொண்டு வந்தா எப்படி கொண்டு வந்து கொடுத்தாங்கிறதையும் சொல்றான். அடுத்து
தம்முடைய கண்கள் கண்டதை பற்றி நபியுடைய உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. எதனை அவர் கண்களால் பார்க்கின்றாரோ அதனை பற்றி நீங்கள் அவருடன் தர்க்கம் செய்கிறீர்களா? மற்றொரு முறை அவர் அவரை இறங்கிட கண்டார். சித்ரத்துல் முன்தஹா அருகில், அதன் அருகிலேயே ஜன்னத்துல் மஹ்வா இருக்கிறது. அந்த நேரத்தில் சித்ரத்துல் முன்தஹா எது மூடிக்கொண்டிருந்ததோ அது மூடிக்கொண்டிருந்தது. பார்வை விலகிடவும் இல்லை, எல்லை கடந்து விடவும் இல்லை. மேலும் அவர் தம் இறைவனின் பெரும் பெரும் சான்றுகளை கண்டார். இனி நீங்கள் சற்று சொல்லுங்கள், இந்த லாத், உஸ்தா மற்றும் மூன்றாவது தேவையான மனாத் ஆகியவற்றின் உண்மை நிலை பற்றி நீங்கள் எப்போதேனும் சிந்தித்ததுண்டா?
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி பார்த்தாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி கொண்டு வர்ற முதல் சந்தர்ப்பத்தை சொல்லி, இது மெஹராஜ்க்கு போனப்போ அந்த இடத்துல எப்படி அவங்க சந்திச்சதை பத்தி சொல்லி, இதெல்லாம் தஃசீர் விளக்கங்கள்ல நமக்கு ரொம்ப அழகா அற்புதமா வரும். அப்போ அதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அவர் பார்த்த ஒவ்வொன்றையும் உண்மையை சொல்றாரு, அதை மறுத்து பேசாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். இப்ப பாருங்க, உங்களுடைய இறைவனுடைய மிக பெரும் அத்தாட்சிகளை சான்றுகளை எல்லாம் அந்த நபி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றாரு. இப்ப பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், இனி நீங்க இவ்வளவு அழகா இந்த வகை வந்தது, இறை தூதரை செலக்ட் பண்ணது, அவங்களுக்கு வகை கொண்டு வந்த தூதர் யார் அப்படிங்கிறதையும் அவர் பார்த்த சான்றுகளையும் அழகா அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி சொல்லிட்டு சொல்றான். நீங்க எந்த எதை நீங்க வந்து மறுப்பீங்க? இந்த லாத், உஸா, இந்த மனாத், இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இத பத்தி நீங்க எப்போதாச்சும் சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? இது இறைவனின் தேவதைகளா? அடுத்து சாரா.
ஆண் மக்கள் உங்களுக்கும் பெண் மக்கள் இறைவனுக்குமா? அப்படியென்றால் இது ஒரு மோசடியான பங்கீடேயாகும். உண்மையில் இவையெல்லாம் நீங்களும் உங்கள் மூதாதையரும் வைத்துக் கொண்ட சில பெயர்களே என்று வேறெதுவும் இல்லை. இவற்றிற்கு இறைவன் எந்த ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை. உண்மை யாதெனில் மக்கள் வெறும் யூகத்தையே பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மனம் போன போக்கில் செல்கிறார்கள். இத்தனைக்கும் அவர்களின் அதிபதியிடமிருந்து அவர்களுக்கு வழிகாட்டல் வந்துவிட்டிருக்கின்றது. மனிதன் எதை விரும்புகின்றானோ அதுவே அவனுக்கு சத்தியம் ஹக்காகிவிடுமா என்ன?
இம்மைக்கும் மறுமைக்கும் அல்லாஹ் தான் உண்மையாளனாக இருக்கின்றான். வானங்களில் எத்தனையோ வானவர்கள் இருக்கின்றனர். அவர்களுடைய பரிந்துரை எந்த பயனும் அளிக்காது. எவரை அல்லாஹ் விரும்புகின்றானோ, எவரை பற்றி வேண்டுகோளை செவிமடுக்க நாடுகின்றானோ அத்தகையவருக்காக பரிந்துரைக்குமாறு அல்லாஹ் அனுமதித்தாலே தவிர. ஆனால் எவர்கள் மறுமையை ஏற்பதில்லையோ அவர்கள் வானவர்களுக்கு பெண் தெய்வங்களின் பெயர்களை சூட்டுகின்றார்கள். உண்மையாதெனில் இவ்விஷயத்தை குறித்து ஞானம் எதுவும் இவர்கள் பெற்றிருக்கவில்லை. மேலும் இவர்கள் ஊகத்தை தான் பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சத்தியத்திற்கு எதிரில் ஊகம் எந்த பயனும் தருவது இல்லை. நபியே, எவன் நம்முடைய அறிவுரையை புறக்கணிக்கின்றானோ, மேலும் உலக வாழ்க்கையை தவிர வேறெந்த குறிக்கோளும் அவனுக்கு இல்லையோ, அவனை அவனது நிலையிலேயே விட்டுவிடும். இவர்களின் அறிவின் எல்லை அவ்வளவுதான். இறைவனே நன்கறிகின்றான். அவனுடைய பாதையை விட்டு பிறந்தவர் யார், நேரான வழியில் பிறந்தவர் யார் என்பதனை.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. நீங்க இவ்வளவு அழகா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வேதத்தை இறக்குனது, நபியை செலக்ட் பண்ணது, அவங்க வந்து இறை தூதர் வந்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து வஹி கொடுத்தது, அவங்கள வானத்துக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுடைய அழகான அத்தாட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு வந்து சொன்னது, இதெல்லாம் எதை நீங்க பொய்ன்னு சொல்லுவீங்க? ஆனா நீங்க இதெல்லாம் விட்டுட்டு வானவர்களை பெண் தெய்வங்கள்னு சொல்றீங்களே, அது எப்படி நீங்க உங்களுக்கு சொல்ல முடியும்? அது மட்டும் இதை பத்தி நீங்க என்னைக்கா சிந்திச்சிருக்கீங்களா? நம்ம சொல்றது சரியா தப்பான்னு? உங்களுக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளை, எனக்கு இறைவனுக்கு பொம்பளை பிள்ளையா? இது ஒரு பங்கீடு, இது மோசடியான பங்கீடு உங்களுக்கு தெரியலையா? உண்மையிலேயே நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் வச்சுக்கிட்ட சில பேர்கள் தானே தவிர இது அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததில்லை. நீங்க ஊகத்தின் அடிப்படையில மனம் போன போக்குல வாழக்கூடிய மக்களா இருக்கீங்க, வழிகேட்டுல விழுந்து கிடக்குறீங்க. மனிதன் எதை விரும்புறானோ அதெல்லாம் உண்மைன்னு ஆயிருமா? கிடையாது. அல்லாஹ் சொல்றதுதான் உண்மை. இம்மைக்கும் மறுமைக்கும் அல்லாஹ் தான் உரிமையாளனா இருக்கிறான். அப்படி இருந்தும் நீங்க எங்க திரும்பி போறீங்க? வானங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனையோ வானவர்கள் இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களா? பண்ணவே மாட்டாங்க. எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாம அவங்களால எந்த ஒண்ணும் செய்யவே முடியாது. அவன் அனுமதிச்சாதான், அதுவும் யாருக்கு அனுமதிக்கிறானோ அவங்களுக்கு மட்டும்தான், மத்ததெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால யாரு மறுமையை ஏற்கலையோ, அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஒரு நாள் இருக்குது, அங்க அன்னைக்கு அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுவான்னு அந்த மறுமையை ஏத்துக்கிடாம இருக்கிறாங்களோ அவங்கதான் வானவர்களுக்கு பெண் தெய்வங்களோட பெயர்களை சூட்டுகிறாங்க. உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு அறிவும் இல்லாம, எந்த அறிவும் படாம ஒரு யூகத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. அதுல எந்த பயனும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிச்சு, நபியே நம்முடைய அறிவுரையை புறக்கணிக்கிறாங்களா? மேலும் உலக வாழ்க்கையை தவிர வேற எந்த குறிக்கோளும் இல்லை அப்படின்னு சொல்ற அந்த நிலையில வாழ்றாங்களா? சரி விடுங்க, இவ்வளவு அறிவுரைக்கு பின்னாடி திருந்தலானா அந்த நிலையிலே விட்டுருங்க. இவர்களுடைய அறிவோட எல்லை எவ்வளவுதான் இருக்குங்கிறத பார்ப்போம். இறைவன் நன்கு அறிந்தவனா இருக்கான். யார் நேரான பாதையில இருக்கிறா, யார் வழிகேட்டுல இருக்கிறாங்கிறத உங்களுடைய ரப்பு அறிவான். அடுத்தடா
மேலும் பூமி மற்றும் வானங்களில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் உரிமையாளன் அல்லாஹ்தான். தீமை செய்தவர்களுக்கு அவர்களின் செயல்களுக்குரிய பிரதிபலனை அல்லாஹ் கொடுப்பதற்காகவும் நற்பணி ஆற்றியவர்களுக்கு நற்கூலி அவன் வழங்குவதற்காகவும் தான். அவர்களோ பெரும் பெரும் பாவங்களையும் மானக்கேடான செயல்களையும் தவிர்த்துக் கொள்வார்கள், ஏதோ ஒரு சில பிழைகளை தவிர. சந்தேகமின்றி உம் இறைவனின் மன்னிப்பு மிகவும் விசாலமானதாகும். அவன் உங்களை எப்போது மண்ணில் இருந்து படைத்தானோ, மேலும் எப்போது நீங்கள் உங்கள் அன்னையரின் வயிற்றில் கருவாக இருந்தீர்களோ அப்போது இருந்தே உங்களை அவன் நன்கு அறிந்திருக்கின்றான். எனவே நீங்கள் உங்களை தூயவர்கள் என வாதிடாதீர்கள். உண்மையில் யார் இறையச்சமுடையவர் என்பதை அவனே நன்கறிகின்றான். பிறகு நபியே, எவன் இறைவழியை விட்டு விலகிச் சென்றானோ, மேலும் சிறிது வழங்கிவிட்டு பின்னர் நிறுத்தி கொண்டானோ அவனை நீர் பார்த்ததுண்டா? மறைவானவற்றை பற்றிய ஞானம் அவனிடம் இருந்து அதன் மூலம் யதார்த்த நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றானா? மூசா அலைஹிஸ்ஸலாமின் ஆகமங்களிலும் வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் ஆகமங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ள விஷயங்களை பற்றிய எந்த செய்தியும் அவனுக்கு கிடைக்கவில்லையா என்ன? அவை யாவன? சுமை சுமக்கும் எந்த மனிதனும் மற்றவனின் சுமையை சுமக்க மாட்டான். மேலும் மனிதனுக்குத்தான் முயற்சி செய்ததை தவிர வேறு எதுவும் இல்லை. இன்னும் அவனுடைய முயற்சி விரைவில் கவனிக்கப்படும்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வானம் பூமியினோட உரிமையாளனா இருக்கான் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, யார் யார் என்னென்ன பணி செஞ்சாங்களோ அவங்களுக்குரிய கூலிய அல்லாஹ் வழங்குறதுக்காக இவ்வளவு அழகா செய்திகளை அறிவிச்சு ஒவ்வொன்றையும் அழகான முறையில வழிகாட்டவும் செய்யறான். அவங்க பெரும் பாவங்கள்லையும் மானக்கேடான செயல்கள்லையும் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சில பிழைகளை தவிர சந்தேகமின்றி உங்களுடைய மன்னிப்பு மிகவும் விசாலமானதா இருக்கு. அது பாருங்க, கவனிங்க. அவன் உங்களை எப்ப மண்ணுல இருந்து படைச்சானோ, அடுத்து உங்களுடைய அன்னையுடைய வயிற்றுல படைச்சானோ, அப்ப இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றான். நீங்கள் உங்களை தூய்மையானவங்கன்னு சொல்லாதீங்க. உண்மையிலே யார் இறையச்சம் உடையவங்கிறது அல்லாஹ் தான் அறிவான். அதனால அஞ்சி பயந்து அவனிடத்துல இறைஞ்சி தௌபா செய்து வாழக்கூடிய மக்களா நீங்க இருங்க. மானக்கேடான செயல்கள் இருந்து விலகி இருங்க. பெரும் பாவங்கள்ல இருந்து நீங்க விலகி இருங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நபியே, இறைவனுடைய வழியை விட்டு யார் விலகி சேர்றானோ, மேலும் சிறிது வழங்கிட்டு பின்னர் நிறுத்தி கொண்டானோ அவனை நீங்க பாத்தீங்களா? அவனுடைய விஷயத்த மறைவானவற்றை ஞானம் இருந்து அதன் மூலம் யதார்த்த நிலையை பார்த்து கொண்டிருக்கிறானா அவன்? மூசாவுடைய வேதத்துல இருக்கிறதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேதத்துல வந்ததும் மற்ற விஷயங்கள்லாம் அவன் பார்க்கலையா? சுமை சுமக்கும் எந்த மனிதனும் மற்றொரு சுமையை சுமக்க மாட்டான். நீங்க முயற்சி எதை செய்றீங்களோ மனிதர்கள், அதுதான் உங்களுக்கு.
மத்ததெல்லாம் உங்களுக்கு கிடையாது. அதனால மனிதனுக்கு அவன் முயற்சி செஞ்சதை தவிர எதுவுமே இல்லை. அதனால அவனுடைய முயற்சி விரைவில் கவனிக்கப்படும். பாத்தீங்களா, 100%க்கு முயற்சி பண்றவங்க 100% வாங்குறாங்க. ஏதோ பொடுப்போக்கா இருக்கிறவங்க அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். அப்ப நம்முடைய முயற்சி அழகானதா, அருமையானதா, அல்லாஹும் ரசூலும் நமக்கு காட்டி கொடுத்ததா இருக்கணும். ஓகே, அடுத்ததா
பின்னர் அதற்கான முழு கூலியும் அவனுக்கு வழங்கப்படும். மேலும் இறுதியில் சேர வேண்டியதும் இறைவனிடமேயாகும். இன்னும் சிரிக்க வைத்தவனும் அழ வைத்தவனும் அவனே. மேலும் அவனே மரணமளிக்கின்றான், அவனே வாழ்வளிக்கின்றான். மேலும் ஆண் பெண் ஜோடிகளை அவனே படைத்தான், தெறித்து விழும் ஒரு விந்து துளியிலிருந்து. இன்னும் மற்றொரு வாழ்க்கையை அளிப்பதும் அவனுடைய பொறுப்பே ஆகும். மேலும் அவனே செல்வந்தனாக்கினான், சொத்துக்களை வழங்கினான். இன்னும் அவனே சிக்ராவின் அதிபதியாக இருக்கிறான். மேலும் அவனே முந்தைய ஆது சமூகத்தினரை அளித்தான். சமூகத்தினரையும் அவர்களில் எவரையும் பிறகு விட்டு வைக்காமல் அளித்தான். மேலும் அவர்களுக்கு முன்பு நூஹுவின் சமூகத்தினர் அளித்தான். ஏனெனில் அவர்கள் பெரும் கொடுமைக்காரர்களாகவும் வரம்பு மீறியவர்களாகவும் இருந்தனர். தலைகீழாக விழுந்த ஊர்களையும் அவன்தான் தூக்கி எறிந்தான். பின்னர் அவற்றை எது மூடியதோ அது மூடியது. அதனை நீங்கள் அறிந்தே இருக்கிறீர்கள். ஆகவே மனிதனே, நீ உன் அதிபதியின் எந்தெந்த அருட்கொடைகளில் ஐயம் கொள்வாய்?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல எல்லா செல்வங்களையும் வழங்கியது அவன்தான் அப்படிங்கிறத அவ்வளவு அற்புதமா அழகா சொல்லி காட்டுறான் இல்லையா? நம்மளுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி அடையிறோம். ஆனா அவன்தான் கூலி கொடுக்கறதுக்கு போதுமானவனா இருக்கான். அவன் இடத்துலதான் நம்ம போய் சென்று சேரக்கூடியது இருக்கு. சிரிக்க வைக்கிறவனும் அவன்தான், அழுக வைக்கிறவனும் அவன்தான். அதனால அவனே மரணிக்க செய்யறான், வாழ்வையும் கொடுக்குறான், ஆண் பெண் சோடிகளை படைச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட இதுல இருந்து அல்லாஹ் படைச்சான் தெரியுமா? நுத்துஃபாவுல இருந்து உங்களை படைச்சான். ஒரு துளி, அதுலதான் இவ்வளவு ஆற்றலையும் வச்சிருந்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், ஆற்றல் மிக்கவனே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். மற்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து சொல்றான், மற்றொரு வாழ்க்கையை அளிப்பதற்கு அவனே பொறுப்பு. இந்த உலக வாழ்க்கை மட்டுமில்ல, மறுமை வாழ்க்கை அதையும் கொடுக்கிறது அவனுடைய பொறுப்பு. அவன்தான் செல்வந்தனாக்கினான், சொத்துக்களை எல்லாம் கொடுத்தான். இன்னும் அவனே உங்களுடைய அதிபதியா இருக்கான். மேலும் முந்தைய ஆது சமுதாயத்தை அழிச்சான்ல, அதை நினைச்சு பாருங்க. சமூக கூட்டத்தை விட்டு வைக்காம அழிச்சான்ல, ஏன் அழிச்சான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் அவங்களையும் அழிச்சாங்களே, எதுக்காக அழிச்சான்? அல்லாஹ் தஆலா சொல்றான், ஏன் தெரியுமா? அவங்க எல்லாரும் பெரும் கொடுமைக்காரர்களாகவும் வரம்பு மீறின மக்களா இருந்தாங்க. அதனாலதான் தலைகீழா விழுந்த அந்த ஊர்களை எல்லாம் அவன் தூக்கி வீசி எரிஞ்சான். அதெல்லாம் பாருங்க. பின்னாடி எது மூடணும்னு அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதெல்லாம் மூடிச்சு நீங்க அறிந்து இருக்கிறீங்க, இதெல்லாம் தெரியுறீங்க, படிச்சு சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியுது. ஆனா நீங்க உங்களுடைய ரப்புடைய எந்த அற்புடையில சந்தேகம் கொள்வீங்க? எந்த ஒண்ணுலையும் சந்தேகப்படவே முடியாது. நிச்சயமா நிகழக்கூடியது ஒவ்வொன்றும். அடுத்து சாரா,
முன்னரே வந்துவிட்ட எச்சரிக்கைகளில் இதுவும் ஒரு எச்சரிக்கையாகும். வரவேண்டிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது. அதனை தடுத்து நிறுத்துவோர் அல்லாஹ்வே அன்றி வேறெவரும் இல்லர். இனி என்ன, நீங்கள் இந்த செய்திகளை பற்றியா வியப்படைகிறீர்கள்? சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அழாமல் இருக்கிறீர்களே. ஆடிப்பாடி இதனை தடுத்து முயலுகிறீர்களா? பணிந்து விடுங்கள் அல்லாஹ்வின் முன்பு, மேலும் அவனுக்கே அடிபணிந்து விடுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அற்புதமா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி இதுல எதை நீங்க பொய்ன்னு சொல்லுவீங்க, சந்தேகம் கொள்வீங்க, முன்னாடியே அவனுடைய எச்சரிக்கை எல்லாம் உங்களுக்கு வந்து அழகா எச்சரிக்கையா செய்யக்கூடியதாகவும் இருக்குது. வர வேண்டிய நேரம் எது வரணும்னு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்களோ அது பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு. அதனை தடுத்து நிறுத்த யாராலையும் சக்தி இல்லை, அல்லாஹ் ஒருத்தனை தவிர. இனி என்ன, நீங்க எந்த செய்தியை பத்தி ஆச்சரியப்படுறீங்க, வியப்படைகிறீங்க, சிரித்து கொண்டிருக்கீங்க, அழுகாம இருக்கிறீங்களே, இந்த ஐயோ நமக்கு வர வேண்டியது வரப்போதே, எது வந்து எப்ப நம்மளை தாக்குமோ பிடிக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்து அழுது இறைவன்கிட்ட அஞ்சி அவன்கிட்ட மன்றாடாம நீங்க சிரிச்சுக்கிட்டா இருக்கீங்க. ஆடி பாடி இதனை தடுக்க முயலுமா? உங்களால தடுத்து நிறுத்த முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹ் தாலா சொல்றான், பணிந்துருங்க, சுஜூதுலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யுங்க, வஅபுது, அவனை நீங்க அடிபணிந்து வணங்குங்க, நிச்சயமா ஈடேற்றம் பெறுவீங்க. அதெல்லாம ஆடி பாடி கூத்து போட்டு கும்மாளம் அடிச்சு எந்த ஒன்னையும் தடுக்க முடியாது. இது இறைவனோட இருந்த உண்மையான செய்தி. இது வந்தே தீரும், இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சத்தியம் பண்ணி அவங்க சொன்னா இல்லையா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வசனங்கள் மூலம் படிப்பினை பெற்று அழகா அவனுடைய கோபத்திலிருந்தும் அவனுடைய தண்டனையிலிருந்தும் விலகி இறைவன்கிட்ட தௌபா செய்து அழகான அவனுடைய மன்னிப்பின் பக்கம், அவனுடைய மாஃபிரத்தின் பக்கம், அவனுடைய கருணையின் பக்கம் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யும் போது நிச்சயமா அந்த கருணை விசாலமானது. அதனுடைய விசாலத்தையும் நம்ம அதனுடைய கிஃப்டையும் அதனுடைய மறைத்து வைத்திருக்கக்கூடிய அழகான செய்திகளை நம்ம பார்த்தோம். யா அல்லாஹ், இதன் மூலம் படிப்பினை பெறக்கூடிய மக்களாக உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.